ராதா மேமுக்கும் இனியா மேமுக்கும் தான் சார் ரெண்டு பேருமே வந்து வரும்போது பயங்கர ஸ்லிம்மா இருந்தீங்க கேட்கும் போது இப்படி ரசிக்கிற மாதிரி இருந்தது பட் ஆனா போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாயிட்டே போயிட்டுருக்கீங்க இதுவாயிட்டே கொஞ்சம் கொடம்பு போட்டுக்கிட்டே போடுறீங்க கொஞ்சம் பெருத்து போகிறீங்க இந்த படத்துல அவருக்கு ஈக்குவலாக எப்படி பண்ணிருக்கீங்க ஹீரோக்கு ஈக்குவலாக ரெண்டு பேரும் அப்படி இல்லை இல்லைங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல எல்லாருமே ஒரு லேடிஸ்ன்றப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம ஏறுவ இறங்குவோம் அப்படி இல்லை இல்லை இது கேரக்டர் எங்களோட கேரக்டர் நாங்கள் ஒர்க் பண்ணோம் இனியாவோட கேரக்டர் இனியா ஒர்க் பண்ணாங்க ஸோ அந்த கேரக்டர் அது வந்து நான் சொன்னா வந்து படம் கதை என்னன்னு தெரிஞ்சிடும் நீங்க படம் பாருங்க உங்களுக்கு புரியும் ஏன் கேட்குறேன்னா கேளுங்க வந்து வயசானாலும் தான் நடிப்பாங்க ஓகே இந்த ஹீரோயின் வந்து கொஞ்சம் உடம்பு பட்டாவே அம்மா கேரக்டர் அக்கா கேரக்டர் அன்னி கேரக்டர் தான் வருவாங்க ஓகே அதை தான் இல்லைங்க அப்படி ஆ மேடம் சொல்லுவாங்க இல்ல செகண்ட் நான் இன்னொரு விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புறேன் சார் வந்து கேட்டாரு இந்த மாதிரி இங்கிலீஷ்ல வந்துட்டு டைட்டிலியா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு நீங்க மாஸ்டர் படத்துல ஏன் கேட்கல டிமாண்ட்டிக் காலனில ஏன் கேட்கல மாஸ்டர் படத்தில பிரஸ் மீட் வைக்கல மேடம் ஏய் நீங்க வேறேன்னா விஜய் சார கூட்டுவாங்க இங்க இருக்கவங்க யாராவது ஒருத்தர் இருக்கியா அவங்களுக்கு கேள்வி யாருமே எழுப்பலையே மாஸ்டர் படத்துல இப்போ ஸ்வீட்டி நாட்டி கிரேசின்றது ஜஸ்ட் வந்து இது தமிழ்ல சொன்னா அந்த அந்த ரைமிங் வராது இல்லையா அதனால தான் அந்த ரைமிங்காக தான் இந்த பேர் வச்சிருக்காங்க ஓகே தேங்க் யூ சோ மச் இட்ஸ் ஓகே கேளுங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா இல்ல அவங்க சொல்றேன்னாங்களே அவங்க பதில் இல்ல நான் சொல்றேன்னாங்களே யா ஒன் செக் சொல்லுங்க அதுதான் உடம்பு போட்டாவே அக்கா அண்ணி அந்த மாதிரி கேரக்டர் ஆயிடும் நீங்க ஹீரோயினா டிராவல் பண்ண முடியாது போன வாரம் தானே நான் ஹீரோயினா பண்ண படம் பார்த்தீங்க நீங்கள் அப்போ ஹீரோயினா தானே இருக்கும் நம்ம இல்லையா போன வாரம் இல்லை நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டரில் அந்த படத்தில் நான் தானே ஹீரோயின் மூணு கெட்டப் வரேன் எனக்கு ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் ஃப்ளாஷ்பேக்கு ப்ரெசெண்ட்டு எல்லாம் கெட்டப் வரேன் அப்போது என்ன எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாத்திக்கிறது நிறைய விஷயத்தில் பண்ணுவேன் சீரன் படத்தில் வந்து எனக்கு மூணு கெட்டப் ஆக்சுவலி ஸோ அதில் ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும் அந்த கெட்டப்லேயும் வரணும் யங்கான கேர்ளாவும் வரணும் ஸோ அதே டைமில் வந்து நான் ஒரே ஷெடியூலில் அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது ஸோ என்னை வந்து யங்கான கேர்ளாக வந்து நான் வாகே சுடுவில்ருந்தேன் நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கீங்க ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்கில் வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்னென்னா சமூகத்தில் எனக்கு வந்து ஒரு நீ இன்ஜுரி அண்ட் ஷோல்டர் இன்ஜுரி வந்துருச்சு அதனாலே வந்து ஒரு லேசர் சர்ஜரி வே தேவைப்பட்டுச்சது அதுக்கப்புறம் நான் என்னோடய டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை இப்போவும் நான் ரீஹேப் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த சாங் ஷூட்டிங்கில் கூட நான் மாஸ்டர் கிட்டே சொன்னேன் மாஸ்டர் நான் ரீஹேப் போயிட்டுருக்கேன் அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்டப் மாற்றிட்டு அடுத்த லுக்கில் வரப்போகிறோம் ஸோ அப்போ உங்களோட சங்கடத்தை எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன் உங்களை வந்து இந்த தங்கம் மகனுக்கு அப்புறம் எழுதி என்னது அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கடாவார் கடாவரிலே நல்ல எதிர்பார்ப்பு இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்படுத்தி வேலையை செஞ்சுருக்கோம் நடந்துச்சுனா சந்தோஷம் ஆனால் என்னன்னா இந்த மாதிரி நான் தெலுங்குல பண்ணியிருக்கேன் ஃபுல்லென்த் ஒரு கமர்ஷியல் ஒரு ஒரு ஹாரர் ஒரு வீட்டில் ஒரு பெய் ஒரு அந்த மாதிரி சில விஷயம்லாம் பண் கமர்ஷியல் நிறைய பண்ணிருக்கேன் தமிழ்ல வந்து ரொம்ப ஒரு டைரக்டரோட இப்போ இப்போ பண்ணியிருக்க ரெண்டு படமே வந்து மிஷ்கின் சார் லாஸ்ட் படம் பண்ணால் இப்போ ஒரு லாஸ்ட்டு அஞ்சு மாசமாக ஒரு படம் பண்ணி டேரெக்டாக இங்கே வரேன் ஸோ கம்ப்ளீட்லி இதில் இது ஒரு வேறு மைண்ட் செட் ஒரு டேரக்டராக வந்து தான் புரிஞ்சு நம்ம ஃபஸ்ட்டு இங்கே டைரெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி படம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் பண்ணும்போது எனக்கு அந்த ஃப்ரீயாக இருந்துச்சு மறுபடியும் பண்ணுவோம் அந் இவ்வளோ என் ஃப்ரெண்டு சொன்னான் ஏன்னா நாங்களாம் சான்ஸ் தேட இருக்கோம் நீங்களாம் ஹீரோ ஆகி நீங்கள் மட்டும் வளருவீங்க எல்லாரும் படம் பண்ண மாட்டிங்க அப்படின்னா சிறப்பு கல்ட்டி அடிச்ச மாதிரி நானிலேருந்து சரி எல்லா படமும் நம்ம இறங்கி பண்ணுவோம் அப்படின்னா தான் நான் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணியிருந்தேன் இந்த நாலு வருஷத்தில் இன்னொரு இருபது படம் முடிச்சிட்டேன் உன நல்லா வரணும் அப்படின்னு அதே மாதிரி எந்த படமும் கண்டிப்பாக என்டர்டெயின் ஆகும் எல்லாம் யோசிச்சுலாம் போக உள்ளே போனோம்னா எப்படி ஒரு சுந்தர் சார் படம் பார்த்துட்டு போய் ஜாலியாக வெளியே வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல படம் ஆக்சுவலா தமிழில் வந்து இப்போ முதல்வர் வந்து பேர் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க கடைகளுக்கு அது இல்லாமல் சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து சரியான எங்களுக்கு வந்து உங்க சைடு கவர்மெண்ட் சைடு வந்து இது கொடுங்க நிதி அப்படின்னு கேட்டிருக்கீங்க பட் நீங்க தமிழில் இந்த பேரை வைச்சிருந்தா ஒருவேளை கவர்மெண்ட் உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் கொடுத்துருப்பாங்களோ பாத்தீங்களா சட்ட சிக்கலான கேள்விக்கு மட்டும் மைக் வாங்கவே மாட்டேன்றாரு மற்றபடி வந்து நின்று நான் கூறுவது என்னவென்றால் அப்படின்லாம் சூப்பராக பேசுவார் அருண் சார் ஆக்சுவலாக ரெண்டு லாங்குவேஜில் எடுக்கணும் சார் ஓப்பனிங் வந்து அங்கே பண்ணோம் இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இங்கே பண்ணோம் ஸோ ரெண்டு லாங்குவேஜுக்கும் கொஞ்சம் காமனாக புரியுற மாதிரி ரெண்டு டைட்டில் வந்து ரீச் ஆகிறதும் கஷ்டமாக இருக்குது இப்போ தெலுங்கில் நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன் தமிழில் மறுபடியும் இப்போது அரியமா அந்த டைட்டில் பிரச்சனைகள் எதுக்கு என் பேர்லேயே வந்து நீங்கள் பேரை வச்சீங்க அது இது என்னோடய ஆயிரத்தி எட்டு கொஷின் கேட்குறாங்க ஸோ டைட்டில் வந்து ரெண்டுக்கும் காமனாக வச்சுருவோம் அப்படின்னு நாட் இங்கிலீஷில் போனோம் அண்ட் இப்போது நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் ஒரு படம் வந்து அது என்ன சொல்றது ஒரு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு ரிலீஸ்னு ஒரு மரணம் தப்புனா கரணம் கரணம் தப்புனா மரணம்ன்ற மாதிரி தாண்டி வரும்போது ஒரு ஓடிடி தான் காப்பாத்தி கூட்டு வருது இன்னைக்கு ஓடிடி வந்து எல்லா மொழியிலையும் பாக்குறாங்க நான் எஸ்பெஷலி நார்த் இந்தியன் போகும்போது வந்து நிறைய படங்கள் பாக்குறாங்க சரிங்க அந்த படம் பார்த்தோம் இந்த படம் பார்த்தோம் இந்த சேனல்ல பார்த்தோம் இந்த ஓடிடியில பார்த்தோம் அப்படின்னு ஸோ அதுக்கும் ஒரு ஒரு தகுந்த ஒரு டைட்டிலாக இருக்குன்றதுக்காக தான் இங்கிலீஷ் டைட்டில் போடும் இல்லை மூணு மூ தமிழ் டைட்டில் மட்டும் வச்சா இல்லை தமிழ் பாரம்பரியத்தோடு இருக்கணும் யூஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும் இது நீங்கள் சொல்கிறது பார்த்தா அடல்ட்டு அது இதுன்னு பார்க்குறப்ப வேறு விதமான ஒரு ஹாட்டான மூவியாக இருக்கும் போல தோணுது ஆனால் தமிழ் பாரம்பரியத்தில் நம்ம ஹாட்டாக இல்லைன்னா இத்தனை பேர் எப்படின்னா வந்திருப்போம் எல்லாமே தமிழுக்கு இருக்கிற ஒரு வீரியம் நம்ம ஆளுங்களுக்கு இல்லாததாக நம்ம இத்தனை பாப்புலேஷன் போட்டு எவ்வளோ எத்தனை பேர் எதிர்த்தாலும் இத்தனை பேர் மறுபடியும் வந்து வந்து வரோன்னா தமிழ் வீரியம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் சரிங்களா அதுக்கும் இதுக்கும் இது இல்லை நான் சொல்ல வரது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஹாட்டான விஷயம் அப்கோர்ஸ் இருக்கும் என்ன சொல்றேன்னா இருக்கணும் இல்லைண்ணா இல்லைனா இத்தனை வருஷம் இருக்க விடுவாங்களா சொல்லுங்க நம்ம ஊரில் வந்து கால ஆட்டம் படுத்தாலே வந்து போனோன்னு சொல்லி தூக்கி புதைக்கிற ஊரு அதுவும் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சது தான் ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு ஒரு அட்டம்ட் அண்டு அதுக்கு தான் போகிறது இல்லைங்களா நான் நான் ப்ரீவியஸாக இன்ஃபேக்ட் இருட்டரியல் மட்டு தெலுங்குல நான் தான் நடித்தேன் தமிழோட சூப்பராக ஓடிச்சு அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது ஒரு மார்க்கெட்டு கிரியேட் பண்ணுச்சு ஸோ அந்த மாதிரி போகிறதா அட்லீஸ்ட் ஏதாவது என் பேரை ஞாபகம் இருப்பீங்களா ஹலோ ஆ இப்போ நீங்கள் மேடையில் சொன்னீங்க கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க என் பேர் கூட சரியாக தமிழில் தெரியலன்ட்டு அதுக்கப்புறம் வந்து மென்ஷன் பண்ணும்போது தனுஷை மென்ஷன் பண்ணிங்க சரிங்களா ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரிலே வந்து எமீஜன்சனுக்கு ஹஸ்பண்டாக நடித்த ஒரே ஆள் நீங்கள் தான் சரிங்களா வேறு யாரும் நடிக்கல

அதுல ஒன்றும் தப்பு இல்லை டேரக்டர் சொல்லும் இங்க சார் இங்க சொல்லும் போது மூணு ஹீரோயின லவ் பண்ணுன்னு சொன்னாங்க ஒரு ஹீரோயின் லவ் பண்றது குதிரை கொம்பு அது கூட ரெண்டு லெஜண்ட் ஒரு உக்கான இருக்காங்க உங்க பின்னாங்க சைட்ல எப்படி லவ் பண்ணீங்க சார் அந்த கதையை தான் சார் கஷ்டத்தை தான் சார் படமா எடுத்திருக்கோம் ஒரு ஒரு பிரஸ் மீட்டுக்கே வந்து திரட்டி கூட்டிட்டு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பஞ்சாயத்து என்னன்னு பார்த்துருக்கீங்களா நாங்கள் படத்தையே முடிச்சிருக்கோம் இப்போதான் இன்னைக்குதான் இஷ்டம் ஆ அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி என்னன்னா ஜென்ரலாவே வந்து நம் நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு ஜோக் ஜென்ரலாக பத்திரிகையிலயும் பார்த்தீங்கன்னா பிட் ஜோக் வந்திருக்கும் நிறையா கல்ச்சர்ல இல்லாதது நம்ம ஊரில் இருக்கு எல்லாம் இப்போ ரோட்ல ஜோக் போட்டிருக்கோம் பேசும்போது வந்து ஒரு ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்கும் நம்ம பேச்சுவாக்கிலேயே வந்து வடிவேல் சரும் கோண்டமணி சருனுடைய நிறையா வந்து வட்டார மொழிகள் யூஸ் பண்ணுறதாவிட்டே இருக்கும் இல்லைங்களா ஸோ அது நம்ம கல்ச்சர்லேயே இருக்கிற ஒரு விஷயம் அதே மாதிரி சில இப்போ நான் நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் படிக்கும்போது வந்து எங்கள் டியூஷன் பிள்ளைங்களாம் அந்த பெரிய கிளாஸ் ஆனேன் ஏன்னா அவங்க தான் ஏஜ் ஜோக் சொல்லுவாங்க ஏஜ் ஜோக் சொல்கிறவன்ட்டு தான் வந்து ஸோ அதுவும் ஒரு கலாச்சாரத்தில் ஓ எப்படி ஒரு ஃபிளட்டிங்கோ சில விஷயங்கள் இருந்ததோ அந்த மாதிரி சைட் அடிக்கிறதோ இந்த விஷயங்களும் இருந்திருக்கு சரிங்களா அதை நம்ம ரொம்ப மூடி மறைக்காமல் எவ்வளோ தூரம் நான் சூக்காக சொல்கிறோம் அதாவது அந்த வல்கேரிட்டிக்கும் அதாவது ரொம்ப சொலிக்கிற மாதிரி போகிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன நூல் இருக்கு இல்லைங்களா அந்த நூல் பிடிச்சி போகிறது தான் படம் அது பிடிச்சி பண்ணியிருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது சார் ஹீரோ சார் அது மாதிரி ஒரு பீரியட் வந்து சிவாஜி தொடங்கி டிஆர் வரைக்கும் தஞ்சாவூர் அதுக்கப்புறம் மதுரா ராஜா அப்புறம் கோயம்புத்தூர் பயங்கரமாக கோலேஜிச்சு இப்போது மெட்ராஸ் இந்த டயத்தில் கோயம்புத்தூர் காரரோ நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நல்லா எஃபர்ட் போட்டுட்டு சார் மனதில் நம்பிக்கை நேர்மை நாணயம் இதை தவிர வேறு எதுவுமே போடுறதுக்கு இல்லைன்னு வச்சிக்கலேன் நான் ஆக்சுவலி நான் நான் இங்கேயும் படித்தேன் நான் இங்கே சென்ட் ஆஃப் ரோட்டில் தான் படிச்சுட்டு இருந்தேன் எம்சிசி தாமிரத்தில் தான் படித்தேன் இன்ஃபேக்ட் எல்வி பிரசாத் ரோடை தாண்டி போனால் எல்வி பிரசாத் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது அந்த இன்ஸ்டியூட்டில் மட்டுமே ஒரு முப்பத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம் நான் நடிச்சிருக்கேன் யூடியூப் வந்த புதுசுலேயே வந்து காதலி சொதுப்பது இப்படி மிட்டாய் வீடு இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து ஒரு காலத்துல கூட ஷார்ட் ஃபிலிம் பண்ணி வந்தவங்க தான் இன்க்ளூடிங் இப்போ கடைசி விவசாய மணிகண்டனுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு ஃபார்ட்டி மினிட் ஃபில் மீண்டும் ஒரு புன்னகின்றது கூட நான் தான் பண்ணேன் ஸோ இங்கே இருந்து சென்னையிலேருந்து பல வருஷம் பல படிகள் ஏறி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் போனேன் வந்துருந்துச்சின்னா நல்லா இருந்திருப்போமே இங்கே